அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. லுஹா தொழுகை தொழுவதினால் நமக்கு கிடைக்கும் நன்மையும் அதனுடைய சிறப்பையும் பார்ப்போம் இன்ஷா அல்லாஹ். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், உங்களில் ஒருவர் ஒவ்வொரு காலையிலும் தமது உடலிலுள்ள ஒவ்வொரு மூட்டிற்காகவும் தர்மம் செய்வது கடமையாகும். இறைவனை துதிக்கும் ஒவ்வொரு துதி சொல்லும் தர்மமாகும். ஒவ்வொரு புகழ் மாலையும் தர்மமாகும். ஒவ்வொரு ஓரிரை உறுதிமொழியும் தர்மமாகும். அவனை பெருமைப்படுத்தும் ஒவ்வொரு சொல்லும் தர்மமாகும். நல்லதை ஏவுதலும் தர்மமே, தீமைகளை தடுப்பதும் தர்மமே. அனைத்திற்கும் ஈடாக முற்பகல் நேரத்தில் லுஹா இரண்டு ரகாத்துகள் தொழுவது போதுமானதாக அமையும். இதை அபூதர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கிறார்கள். இந்த லுஹா தொழுகையை எந்த நேரத்தில் தொழ வேண்டும் என்றால், பகலின் ஆரம்பத்திலிருந்து, அதாவது காலை எட்டு மணியிலிருந்து பன்னிரண்டு மணி வரைக்கும் தொழுது கொள்ளலாம். லுஹா தொழுகை எத்தனை ரக்காத்துகள் தொழ வேண்டும் என்றால், அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கிறார்கள், ஒவ்வொரு மாதமும் மூன்று நாட்கள் நோன்பு நோற்குமாறும், லுஹா நேரத்தில் இரண்டு ரக்காத்துகள் தொழுகுமாறும், உறங்குவதற்கு முன் வித்ரு தொழுகையை தொழுதுவிடுமாறும், இந்த மூன்று விஷயங்களே என் தோழர் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எனக்கு அறிவுறுத்தினார்கள் என்று கூறினார்கள். அல்லாஹ் கூறியதாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகிறார்கள், ஆதமின் மகனே, எனக்காக பகலின் ஆரம்பத்தில் நான்கு ரகாத்துகள் தொழு, பகலின் கடைசிக்கு நான் உனக்கு பொறுப்பேற்கிறேன் என்று அல்லாஹ் கூறுவதாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியுள்ளார்கள். லுஹா என்றால் முற்பகல் என்று அர்த்தம். லுஹா தொழுவதினால் பகலின் ஆரம்பத்திலிருந்து கடைசி வரைக்கும் அல்லாஹ்வே நம்மை பாதுகாத்து கொள்கிறான். சுபஹான் அல்லாஹ், எவ்வளவு பெரிய பாக்கியம்! இப்னு அபி லைலா என்ற ஒருவர் கூறினார்கள், நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மக்கா வெற்றியின் போது என்னுடைய இல்லத்தில் குளித்துவிட்டு எட்டு ரகாத்துகள் தொழுதார்கள். அதைவிட சுருக்கமாக வேறு எந்த தொழுகையையும் அவர்கள் தொழுததை நான் பார்த்ததில்லை. ஆயினும் ருகுவையும் சஜ்தாவையும் முழுமையாக செய்தார்கள் என்று கூறினார்கள். எனவே நாம் இரண்டு, நான்கு, எட்டு இதில் எத்தனை ரகாத்துகள் வேண்டுமானாலும் தொழுது கொள்ளலாம். எனவே இந்த லுஹா தொழுகையின் முக்கியத்துவத்தையும் சிறப்பையும் புரிந்து கொண்டு நம் வாழ்நாளில் தினமும் தொழுது கொள்ள அல்லாஹ் நம் அனைவருக்கும் அருள் புரிவானாக. ஆமீன். இறையச்சத்தோடு வாழ்வோம், மறுமையில் வெற்றியாளராவோம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.